எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி, ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அந்த என்னுடைய திரைப்பயணம் ஆல்மோஸ்ட் சொல்லி முடிச்சிட்டேன்னு நினச்சேன். என்னுடைய ஒரு ரசிகர் வந்து போடுதான், என்ன சார் நீங்கள் ஜித்தனை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு. அப்புறம் என்னுடைய லிஸ்ட்டில் பார்க்குறேன், அந்த ஜித்தன் பேரே நான் நோட் பண்ணிக்கல, என்னன்னு தெரியல. அது எப்போது மைண்டில் வரும்போது இந்த படம் பண்ணியிருக்கோன்னு தோணும்போது வச்சுக்கிட்டது. சரி அப்படின்ட்டு ஜித்தனை பற்றி இன்றைக்கி சொல்லிடலாம் அப்படின்னு ரேடான் டிவி ப்ரொடியூஸ் பண்ண படம் ஜித்தன். இதுக்கு பிறகுதான் வந்து ஜித்தன் ரமேஷ் அப்படின்னு அந்த ஹீரோக்கு பேர் வந்தது. Jithan part one part two ரெண்டுமே வந்தது. இதில் வந்து ரமேஷ் ஹீரோ, ஹீரோயின் வந்து பூஜா, அப்புறம் தலைவாசல் விஜய், நளினி, அப்புறம் லிவிங்ஸ்டன், கலாபவன் மணி எல்லாம் இருக்காங்க. இது ராமு ராம்கோபால் வர்மா வந்து எழுதின ஒரு ஒரிஜினல் கதை, அதை வச்சு தான் இது பண்ணாங்க. டைரக்டர் வந்து வின்சென்ட் செல்வா, மியூசிக் வந்து ஸ்ரீகாந்த் தேவா. ஸோ இந்த இதில் வந்து ஆஸ் யூஷுவல் பப்ளிக் ரிலேஷன்ஸ் வந்து நிக்கில் முருகன். இதெல்லாம் தான் பேசிக்கான இந்த விஷயங்கள். இது என்ன கதை அப்படின்னு சொன்னால், ஒரு கோழையான ஒரு ஹீரோ தன்னுடைய காதலை தன்னோட படிக்கிற பொண்ணுக்கிட்ட சொல்கிறதுக்கு தயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவனுக்கு ஒரு அமானுஷ்யமான ஒரு பவர் கிடைக்கிது. ஒரு பீச்சில் போய் ஒரு சிலையை பார்த்து அந்த சிலையை எடுத்து அப்படி அப்படி தூக்கி போடலான்னு நினைக்கும் போது பார்த்தா அவனுக்கு ஒரு பவர் கிடைச்சிருது. என்னென்னா ஒரு இன்விசிபிள் மேனாக மாறிடுறான் மாறிடுறான். அதன் பிறகு பார்த்தா நடக்கிற சில விஷயங்கள் வந்து அவனுக்கு ஒரு பெரிய, நம்ம யாருன்னே தெரில, ஆனால் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்தோன்னா ஒரு தைரியம், ஒரு அசட்டு தைரியம் சொல்லலாம். அதை வந்து வச்சுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு ஆக்சுவலாக வேற ஒரு பையனை காதலிக்கிறா. அந்த பையனும் கொஞ்சம் முரடன், அது வந்து பட் அவன் ரொம்ப பொசசிவாக இருக்கிறவங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஒருத்தன். அப்போது என்ன ஆகுது, இந்த விஷயத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் அவன், நான் வந்து அந்த பூஜாவுடைய அப்பா, ஸோ நம்ம வீட்டுக்கு வருது, யாருன்னே தெரியாது, திடீர்னு கத்தி மாத்திரம் முன்னாடி வந்து சொன்னதை கேளு மரியாதையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வரும். அது வந்து கொஞ்சம் நிறையா ட்ரிக் ஷாட்ஸ் இதெல்லாம் உள்ள ஒரு படம். இதை வந்து போலீஸில் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி இது மாதிரி என் பொண்ணுக்கு பயப்படுறா, பொண்ணுக்கு இருக்கக்கூடிய லவர் தான் இது பண்ணுறான்னு நாங்கள் நினைக்கிறோம், ஆனால் அவன் கண்ணுக்கே தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து சரத்குமார் தான் அதை இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர். ஸோ அது எப்படின்னா அவன் கண்ணுக்கு தெரியலையே ஒழிய ஒரு தரை முழுக்க மாவு போட்டோன்னே அதில் அப்படி நடக்கும்போது கால் தடம் தெரியலையே, அப்போ ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி சில விஷயங்கள் அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறான் அவன். ஆனால் என்ன கடைசியில் காதல்ங்கிறது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம் விருப்பப்பட்டாதான், ரெண்டு பக்கமும் ஒத்துக்கிட்டாதான் ஏற்றுக்கிட்டாதான் அது காதல், இல்லைன்னா இல்லைங்கிறது தான். பட் ஒரு நல்ல என்டர்டெய்னர் இந்த படம், நல்ல இதுவாக இருந்தது. பட் பெருசாக போகாட்டாலும் ஒரு அபவ் ஆவரேஜ் ஃபிலிம். ரமேஷுக்கு நல்ல ஸ்கோப் இந்த படம், அதுதான் நம்ம சொல்லணும். ரமேஷ் வந்து ஜீவாவுடைய brother, elder brother Ramesh, actor ஜீவாவுடைய elder brother. So நம்ம வந்து இதுதான் இந்த திரைப்பயணத்தில் விட்டு போனது. இதுக்கப்புறம் யாராவது பார்த்துட்டு ஏதாவது விட்டு போச்சுன்னு சொன்னால் எனக்கு ஞாபகம், நானே கூகுளை பார்த்து பார்த்து தான் தேடி எடுத்து என்ன விஷயம்னு பண்ணுறேன். அதனால தான் இந்த விஷயத்தை பற்றி நான் சொன்னேன். அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸ் எங்கடா இங்கே தான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. ஜோக்கை கூட எடுக்கிறதுக்கு ஜாகிரதையாக எடுக்க வேண்டியிருக்கு. ஜோக்ஸ். அந்த டாக்டர் ஆப்ரேஷனுக்கு கேட்குற ஃபீஸை கொடுத்துடணுமா, இல்லைன்னா என்ன பண்ணுவார், கத்திரிக்கோலை வயிற்றுக்குள்ளேயே வச்சு தைச்சிருவார். நான் தேவதாஸ், சென்னை. எதுக்கு தினமும் சீக்கிரமாக ஆஃபீஸுக்கு போகிறீங்க? ரொம்ப நேரம் தூங்கணும்னு தோணுது, அதனால சீக்கிரமாக போகிறேன். கே ஆறுமுகம், திண்டுக்கல். கூட்டத்தில் நான் பேசும்போது ஒருத்தர் கூட ஏந்து போலியப்பா, என்ன அதிசயமாக இருக்குது. எல்லாருக்கும் காதில் வச்சுக்க பஞ்சு கொடுத்துருக்கோம் தலைவரே. ஆ எம்எஸ் திவ்யா, தூத்துக்குடி. கார் ஓட்டும்போது ஏன் ஹெல்மெட் போட்டுக்கிறீங்க? சரியாக ஓட்டலைன்னா என் பொண்டாட்டி பக்கத்தில் உட்காந்து மண்டையில் குட்டிக்கினே வருவா, அதுலேருந்து தப்பிக்கத்தான். வே காயத்ரி, தேனி. ஆ பேஷண்ட்டுக்கிட்ட ஏன் உடல் உறுப்பு தானம் பற்றி பேசுகிறீங்க டாக்டர்? அப்போ தானே கிட்னியை திருட முடியும். எஸ் ரீனு, சென்னை. இவ்வளோ ஓப்பனாக ஒரு டாக்டர் இருக்காருன்னா ஆச்சரியமாக தான் இருக்கிறது. ஆனால் ஜோக்குங்கிறது என்னென்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. ஏன் சொன்னார், அந்த டாக்டர் எங்கே இருக்கார்?
இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயங்கள். அடுத்தது வந்து நாம் இப்போ சொல்ல போகிற ஒரு விஷயம் மகா பெரியவா. மகா பெரியவாளை பற்றி நம்ம என்னெல்லாம் சொல்லலாமோ அது எத்தனையும் சொன்னாலும் அது திருப்பி சொல்கிறதுக்கு உண்டான எத்தனை விஷயங்களும் அதில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது வந்து ஒரு கிராமத்தில் பெரியவா முகாம் விட்டுருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே அங்கேயே இருக்கிறனால சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஊர்லேருந்து நிறைய பக்தர்கள்லாம் வந்து பெரியவாளை தரிசிச்சுட்டு போகிறா. அந்த சமயத்தில் அந்த மாலை முடிஞ்சு இந்த சந்தியாகாலம் முடிஞ்சு ராத்திரி ஆரம்பிக்கும் போது நிறைய கூட்டம். நடுத்தர வயசு பொன்மணி ஒருத்தரும் இருக்காங்க, ரெண்டு வயசு உள்ள ஒரு பொன்மணி அந்த சின்ன அந்த பெண் குழந்தையோடு வந்திருக்காங்க. குழந்தை ரொம்ப சமத்தா சாந்தமாக இருக்குது. வரிசையும் நேரமும் அப்படியே வரும்போது திடீர்னு ஓடு ஒரு அலறல். என்னன்னு பார்த்தா அது வரைக்கும் இந்த அமைதியாக இருந்த அந்த பொன் குழந்தை அடி தொண்டையிலேருந்து ச அப்படியே கத்துறது, அப்படியே கதறி கதறி அழறது. இன்னும் பத்து பதினஞ்சு பேர் நகர்ந்தா மகானை தரிசிடலாம். ஆனால் அவரை தரிசிக்கிறதுக்குள்ளே இந்த குழந்தை இப்படி அழறது, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தோளில் சாட்சி தட்டி இல்லைடா ஒன்றும் இல்லைடா கண்ணாங்க. குழந்தை அழுக நிற்கவே இல்லை, மூச்சு இறைக்க ஆரம்பிக்கிறது. குழந்தை ரொம்ப ஓவராக அழுதுனா என்ன பண்ணும்? என்னடா அது மகான் முன்னிலையில் இப்படி ஆயிடுச்சே, கூட்டத்தில் அப்படின்னு என்னமோ குழந்தைய சமாதானப்படுத்துங்க, இவங்க மாட்டேங்கிற மாதிரியும் அவங்கெல்லாம் அது ரொம்ப பக்தியாக இருக்கிற மாதிரி உச்சி கொட்டும் போது அங்கே வந்து டக்குன்னு அப்படி ஒரு சத்தம். வேற யார்? பெரியவா தான். பெரியவா கை சொடுக்கு ஓசை கணீர்னு கேட்டோன்னு திரும்பி பார்க்க கூப்பிட்டார் அந்த குழந்தையோட தாய், வா அப்படின்னு. குழந்தை அழுது அழுது என்னமோ மெதுவாக தளர்ந்து போயிருக்கு. அப்படியே பார்த்தார், தாயையும் குழந்தையும் பார்த்தார். குழந்தை காலில் கொலுசு போட்டிருக்கியே, அதில் எல்லா முத்தும் சரியாக இருக்கான்னு பாரு அப்படிங்கிற. அவசர அவசரமாக உடனே காலை உயர்த்தி கொலுசை பார்த்தா வலது காலில் எல்லாம் சரியாக இருக்குது, இடது காலில் பார்த்தா அதில் இருந்த முத்து எங்கேயோ கீழே விழுந்திருக்கு. பெரியவா ஒரு முத்து காணும். ஓ அப்படியா? குழந்தை இப்படி படுக்கவை படம் படுக்க வச்சா முன்னில படுக்க வச்சோன்னே தன்னை இருக்கிற தொண்டரை பார்த்து அந்த மயில் பீலியை எடுத்து குழந்தை முகத்தில் லேசாக தடவு, இந்த மயிலில் ஒரு விசிறி மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க, அது அந்த அணுக்க தொண்டரை அதை அப்படியே செய்ய ஒரு தடாக ஒரு தும்மல் போட்டது அந்த குழந்தை. அந்த மூக்குலேருந்து அந்த முத்து அப்படி வந்து வெளியில் விழுறது. உடனே அப்பா பெரியவா பெரியவா அப்படிவான்னு ஒரே சாதாரண குழந்தை மூக்கில் வந்து ஒரு முத்து இருக்குங்கிறது எப்படி தெரியும்? அந்த சமயத்தில் என்ன, காமாட்சிக்கு மூக்குத்தி வாங்கித்தாதான் நீ வேண்டிட்டு இருந்தது, இப்போ உன் குழந்தைக்கே தெரிஞ்சிருது போல இருக்கு. அதான் தன் காலில் இருக்கிற கொலுசு முத்து எடுத்து மூக்குத்தியாக வச்சுக்க பார்த்துருக்கா, அது உள்ளே போயிடுச்சு அப்படின்னு அப்படியே அதிர்ந்து போய் அந்த தாய் நிற்கிறா.
சாமி மன்னிக்கணும், இப்போ பிறந்த சமயத்தில் குழந்தைக்கு கொஞ்சம் மூக்கில் சத வளர்ச்சி இருந்தது. அப்போது வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொன்னார். அது எங்கள் குலதெய்வமான காமாட்சி அம்மனுக்கு மூக்குத்தி வாங்கி தரதா வேண்டிக்கோ, பிரச்சனை எதுவும் வராதுன்னு என் மாமியார் சொன்னான். நானும் வேண்டினேன். அதன் பிறகு என்னாச்சு, கொஞ்ச நாளில் டாக்டர் பார்த்துட்டு பிரச்சனை இல்லை, குழந்தை வளர வளர அதுவே சரியாயிடும்னு சொல்லிட்டாரு. குழந்தைக்கு ரெண்டு வயசு ஆயிடுத்து பெரியவா. அது நாட்கள் நகர்ந்தது, நான் இதை மறந்து போயிட்டேன். குழந்தைக்கு சரியானோடனே அம்பாள் தான் உங்கள் முன்னிலையில் ஒரு நாடகத்தை நடத்தி உங்கள் மூலமாகவே என்னுடைய பிரார்த்தனையை நினைவுபடுத்திருக்கா அப்படின்னா, ஒன்றும் கவலைப்படாது, காமாட்சி எல்லாத்தையும் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி பிரசாதம் கொடுத்து அனுப்புகிறார். இது என்னன்னா, சாதாரணமாக வந்து ஆ அப்படி இப்படின்னு எங்கெங்கேயோ பேசுவாங்க. ஆனால் அசால்ட்டாக மகா பெரியவா மிராக்கிள்ஸை ஒவ்வொரு தொண்டருக்கும் ஒவ்வொரு விதமாக அவங்க அவங்க வாழ்நாள் முழுக்க ஞாபகம் வச்சிருக்கிற மாதிரி. ஏன்னா இந்த குழந்தை பெருசான பிறகும் அந்த குழந்தைக்கு அதை சொல்லி, அந்த குழந்தை கல்யாணமாகி எல்லாம் பண்ணி தன் குழந்தைகிட்ட எனக்கு ரெண்டு வயசாக இருக்கும்போது என்னாச்சு தெரியுமா, மகா பெரியவானை எப்படி காப்பாற்றினா தெரியுமா அப்படின்னு தான் சொல்லுவாள். அதுதான் மகா பெரியவாளுடைய விசேஷம். ஓகேயா, இப்போது முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். தொடர்ந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சேனல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பொலிட்டிக்கலாக இப்போ சில சேஞ்சஸ்னால் எனக்கு எந்த அரசியல் கட்சியும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சின்ன முடிவுக்கு வந்திருக்கேன். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். எல்லாமே என்னென்ன கிரகம் நமக்கு வேலை செய்யுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பிரேக் எடுத்துக்கலான்னா சேனலை பூட்டிட முடியுமா? நல்லா இருக்காது. அதாவது கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் சப்ஸ்கிரைப்ஸ் மேலே இருக்கீங்க. இருந்தாலும் அத்தனை பேரும் என்னுடைய ப்ரோக்ராமை பார்க்குறாங்கன்னு சொல்ல முடியாது. அதை தாண்டி இருந்தால் கூட நான் என்ன நினைக்கிறேன், இதில் நல்ல ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் நம்ம ஏன் இதில் அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்னுடைய பொண்ணு அனுராதா சேகர், அவள் வந்து she is in Fremont U S A. அவள் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கா யூடியூப்பில், கதையும் காரணமும் அப்படின்னு. அவளுடைய சேனல் வந்து வாய்ஸ் ஆஃப் அனு அப்படின்னு அதில் பேசியிருக்கா. அதில் கிட்டத்தட்ட நூறு எபிசோட் சொல்லியிருக்கா. ஸோ ஒரு ஒரு நம்மளுடைய இதில் ஒரு நாளைக்கு ரெண்டு எபிசோடு அனுவோடது, அனு பாடின சாங்ஸ் அந்த மாதிரி. அவர் நிறைய அவர் அவ சாய்பாபா ஷீரடி சாயை வந்து தாத்தான்னு கூப்பிடுவாள். அந்த அளவுக்கு she is a devotee of Shirdi Sai. அப்புறம் சுக்கருடைய சரித்திரத்தை படித்து அதை எழுதியிருக்கா. அப்புறம் சாய் சத் சரித்ராவை வந்து இங்கிலீஷில் நாற்பத்தேழு சாப்டரையும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சாப்டர் வீதம் அதை இங்கிலீஷில் படித்து அதை போட்டிருக்கா நிறையா. காரணம் என்னென்னா, கொஞ்சம் வயசானவா அவளுக்கு படிக்க முடியலைங்கும்போது இதை இந்த சாப்டர் கேட்கலாம் அப்படின்னு ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் எல்லாமே பேசியிருக்கா. ஸோ முடிஞ்சதை நான் அதை இதில் அப்லோட் பண்ணுறேன். அதே போல் நீங்கள் அதே சைமல்டேனியஸாக வாய்ஸ் ஆஃப் அனுவையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேயா? அதே போல் என்னுடைய அருமை நண்பன் அட்லாண்டா கணேஷ், என்னடா ஒரே அமெரிக்கா விஷயமாகவே இருக்கிறேன். அவன் வந்து நான் அவன்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, மௌலியோடைய கிளாஸ்மேட்டு அட்லாண்டா கணேஷ். அந்த கணேஷும் பிரசன்னாவும் சேர்ந்து தான் இங்கே பிரியதர்ஷினின்னு ட்ராமா வச்சு விசு போடுற மாதிரியே அதே மாதிரி ஃபேமிலி ட்ராமாஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாலாம் இங்கே போட்டுட்டு இருந்தார். பட் அட்லாண்டாக்கு போய் செட்டில் ஆகிட்டு கணேஷ் அங்கே அந்த கலை ஆர்வம் விடலை. அங்கே போய் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது அந்த மாதிரி நெப்போலியனுக்கு, நடிகர் நெப்போலியனுக்கு நல்ல friend. So story, screen play, டைலாக்னு short ஃபிலிம்லாம் பண்ணி டைரக்ஷன்லாம் பண்ணி ஆக்டும் பண்ணியிருக்கார். ஸோ அந்த அட்லாண்டா கணேஷ் அந்த பிரியதர்ஷினி சேனல் எடுத்த ஷார்ட் ஃபிலிம்ஸை கொஞ்சம் போடுறேன். அதே சமயம் எனக்கு தெரிஞ்சு புதுசாக இருக்கிறவங்க பண்ணுற ஷார்ட் ஃபிலிம்ஸு அவங்களுடைய நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை என் சேனல் வழியாக ப்ரமோட் பண்ணலாம். எல்லாம் நம்மளே நம்மளை ப்ரமோட் பண்ணுறதை விட நமக்கு அடுத்த ஜெனரேஷனை ப்ரமோட் பண்ணும்போது இன்னும் பெட்டராக இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதனால் நீங்கள் இந்த எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவியை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புரியுதா சொல்லுங்கள். அதில் எந்த சேனல்லேருந்து நான் வருதோ அதை போடுறேன். அந்த சேனல்லையும் நீங்கள் டைரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அவங்களுக்கும் ஒரு ப்ரமோஷனாக இருக்கும். நான் என்னுடைய ட்ராமா ட்ரூப் வழியாக பண்ணக்கூடிய சேரிட்டி எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். வருஷத்துக்கு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வைக்கிறோம். அதே போல் புக்ஸ் வாங்கி தரோம், யூனிஃபார்ம் வாங்கி தரோம். நான் ஐம்பத்தி மூணு தடவை ப்ளட் டொனேட் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா எஸ்வி வெங்கட்ராமன் எண்பத்தி ஆறாயிரம் பாட்டில் பிளட்டு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கார் த்ரூ லயனிசம். தான் இறந்தவுடன் இரண்டு கண்களையும் டொனேட் பண்ணியிருக்கார் அப்பா எஸ்வி வெங்கட்ராமன். ஸோ இது எல்லாம் அவருக்கு இந்த வருஷம் நூறாவது ஆண்டு, எங்கள் நாடக பிரியாவுக்கு ஐம்பதாவது ஆண்டு. அதை தவிர நாங்கள் வந்து அனாதை பிணங்களை அடக்கம் செய்கிறது, சர்வ் த டெட்டுங்கிற ஸ்கீமில் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு அனாதை பிணத்தை அடக்கம் செய்தால் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கெல்லாம் ஃபண்டு நீங்கள் உங்களை மாதிரி பீப்புள் கொடுக்குறது தான். அதனால் உங்களுக்கு டொனேட் பண்ணணுங்கிற ஒரு ஃபீல் இருந்ததுன்னா நீங்கள் எனி டைம் நீங்கள் Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். If you get convinced நீங்கள் டொனேட் பண்ணலாம். ஓகேயா? இந்த எஸ்விஎஸ் ஃபிஃப்டியில் எந்த கண்டென்ட் வந்தாலும் பாருங்கள், அவங்களை என்கரேஜ் பண்ணுங்கள், அவங்க சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேயா? ஸோ உங்கள்கிட்டேருந்து ஒரு சின்ன ஷார்ட் பிரேக் இது. நடுவில் கொலு, நம்ம வீட்டு கொலு கேட்டிருக்காங்க, கொலுவையும் நான் போடுவேன். அது பாட்டுக்கு அது எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், சேனல் வருது வந்துகிட்டு இருக்கும். அப்போ நானே பேசுகிறதுங்கிறத விட நல்லா பேசுகிறவங்க நல்ல விஷயங்கள் அது எல்லாத்தையும் தொடர்ந்து போட்டுட்டு அந்த பிரேக் முடியும் போது நானே திருப்பி உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा.
राजाधिराजाय प्रसगिसायिने नमो वयं वै सवनाय कुर्महे समेकामां कामकामाय मह्यं कामेश्वरो वै सवनो ददातु। कुबेराय वै सवनाय महाराजाय नमः।